தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த ஆராதனை ஆடியோ மூலமாக வழங்குகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு திருப்பாடல் 23 நாம் எடுத்துக்கொள்வோம். அதுல 2 வசனங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். திருப்பாடல் 23 1வது வசனம், ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. நண்பர்களே, தாவீது அரசன் இந்த பாடல் எழுதுகிறார். ஒரு குறைகள் உண்டு. அவரும் சவுலுக்கு பயந்து ஓடுகிறார். ஆனால் எனக்கு எதுவும் குறையில்லை என்று எழுத காரணம் அன்பர்களே, அவர் ஆண்டவர் முழுமையாய் நம்பி இருந்ததால் ஆண்டவரை அவர் தப்புவித்தார். ஆண்டவர் அவரை காத்தருளினார். ஆண்டவர் அவருக்கு ஆசீர்வாதங்களை வழங்கினார். எனவே நம்ம வாழ்க்கையில கூட எந்த குழப்பமான, எந்த இக்கட்டான, எந்த கவலைகள் நிறைந்த சூழலாக இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு ஆயராய் இருக்கிற பொழுது அவர் நம்மை காத்திடுவார். எனவே ஆண்டவர் உங்கள் ஆயராய் இருக்கிறாரா என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்குள் நீங்கள் இருக்கிறீர்களா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஜெபித்தீர்களா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஜெபமாலை சொன்னீர்களா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கிற பொழுது நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இந்த திருப்பாடல் மூலமாக இன்றைக்கு இந்த ஆராதனை சிந்தனைகள். அன்பர்களே, இரண்டாவது வார்த்தை எடுத்துக்கொள்கிறேன். பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார், அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் உங்களை நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். அவர் பசும்புல் வெளி மீது அவர் உங்களை இளைப்பாற செய்வார். இதை எப்படி அவர் எழுதுகிறார் என்றால், அன்றைக்கு தாவீது கால சூழலில் அவர்களுடைய தொழில் ஆடு மேய்ப்பதாக இருந்தது. எனவே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது மலைப்பகுதிகள், கரடுமுரடான பகுதிகள், அங்கு எங்கு பசும்புல் தரைகள் இருக்கும் என்று தெரியாது, எங்கு நீர்நிலைகள் இருக்கும் என்று தெரியாது. ஆயன்தான் அதை வழி நடத்துவான். ஆயனுடைய குரலுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை என்றால் ஒருவேளை பசும்புல் என்று நினைத்து கொண்டு பள்ளத்தாக்கிலே ஆடுகள் விழுந்து மடியக்கூடும். ஒருவேளை நீர்நிலைகள் என்று நினைத்து கொண்டு மிருகங்கள் வரக்கூடிய இடத்துல மிருகக்கூடிய நீர்நிலைகளில ஆடுகள் சென்று கொடிய மிருகங்களால் தாக்கப்படக்கூடும். எனவே ஆடுகள் ஆயனுடைய குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும். ஆயன் ஆடுகளை வழிநடத்துவார். அது சரியான இடத்திற்கு கொண்டு செல்வார். அந்நீர்நிலைகளுக்கு தேவையான இடத்துல தேவையான தருணத்துல அவைகளுக்கு நீரை வழங்குவார். எனவே இந்த திருப்பாடல் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வழங்குவார். அன்பர்களே, அவர் அழைத்து செல்வார். தந்தை ஆன் மரியா ஆண்டனி அவர்கள் இந்த திருப்பாடலை அவர் எழுதுகிறார். ஒருவேளை நம்ம ஆண்டவரோடு இல்லை என்றால் திருப்பாடல் எப்படி இருக்கும் என்று எழுதுகிறார். குறிப்பாக இந்த இரண்டாவது வார்த்தைக்கு அவர் எழுதுகிறார், பசுமையான நீர்நிலைக்கு அவர் அழைத்து செல்வார், அவர் நமக்கு நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார் என்ற வார்த்தையை அவர் எழுதுகிறார். பாருங்க.
இந்த வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்பாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த திங்கட்கிழமை நம் வேலைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து அப்பா, நீரே எங்கள் ஆயர், நீங்களே எங்கள் ஆயன், எங்களை வழி நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க அப்பா, எங்களோடு தங்குங்கள் ராஜா. இதோ இந்த வார்த்தைகள்.
சாத்தான் என்னை கல்லான இடங்களுக்கு மேய்த்து குழப்பமான இடங்களுக்கு அழைத்து சென்றான். அன்பர்களே, இந்த மனித உறவுகள் தான் வைத்து தான் அவர் எழுதுகிறார். இப்படி சாத்தானோடு நீ ஜெபிக்கவில்லை என்றால் நீ சாத்தானோடு இருக்கிறாய் என்று தான் அர்த்தம். நன்றாக புரிந்து கொள். அதுக்காக தான் இந்த வார்த்தையை அவர் எழுதுகிறார். உன்னை அவன் குழப்பமான இடங்களுக்கு மேய்த்து செல்வான். நண்பர்களே, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று தெரியாத அன்பர்களே, உலகம் தீமையானது என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த உலகத்தில் தீமைகள் அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். எல்லா மனிதர்களும் தீயவர்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு ஞானம் வேண்டும், இறைவனுடைய ஞானம் வேண்டும். அதுதான் ஜெபம். அப்படி இல்லாத பொழுது, நீ தவறான மனிதர்கள் இருக்கிற பொழுது அவர்கள் உன்னை குழப்புவார்கள், கல்லான பகுதிக்கு அழைத்து செல்வார்கள். உன் கூட இருப்பவர்களே உன்னை ஏமாற்றுவார்கள், உன் நண்பர்களே உனக்கு துரோகிகளாக மாறுவார்கள். இந்த கம்பெனி என்னுடைய கம்பெனி என்று நினைத்து கொண்டிருக்கிற உன்னுடைய நிறுவனமே உன்னை ஏமாற்றி விடலாம். உன்னை தொழிலை உன்னை இல்லாமல் அவர்கள் மாற்றி போடுவார்கள். எனவே தாவீது எழுதுகிறார், அவரோடு நான் இருந்ததால். தாவீது வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் இருந்ததுதான். அவரோட வாழ்க்கை எல்லாமே எல்லா சூழல்களிலும் நாம் சந்திக்கிற சூழல்கள் அவருடைய கால சூழலுக்கு ஏற்றது போல அவருக்கும் நிச்சயமாய் இருந்திருக்கும் உறவுகளே. ஆனால் பிரியமானவர்களே, அவர் ஆண்டவரோடு இருந்ததால் இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்தது என்று எழுதுகிறார். நாம் கூட ஆண்டவரோடு இருக்கணும். இந்த நாளில் குறிப்பாய் இந்த திங்கட்கிழமையில தூதர்களோடு அவர்களுடைய பரிந்துரை ஜெபத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தேடுகிற இந்த திங்கட்கிழமையில என்னவெல்லாம் வேலை தொடங்குறீர்களோ ஒப்பு கொடுங்க. உங்க ஜெபத்துல ஒப்பு கொடுங்க, உங்க ஜெபமாலையில ஒப்பு கொடுங்க, நீங்க திருப்பலி கண்ட ஆசீர்வாதத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, நீங்கள் என்ன ஆயராய் இருங்க அப்பா. ஆண்டவரே நீங்கள் எனக்கு ஆயராய் இருந்து என்னை வழி நடத்துங்க ராஜா. ஆண்டவரே என் குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க. நீங்கள் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் ஜெபத்துல ஒப்பு கொடுங்கள் அன்பர்களே. ஆவியை காண்பீர்கள், வல்லமையை காண்பீர்கள். அவர் உங்களை வழி நடத்துவார், அவர் உங்கள் பாதையை காட்டுவார், உங்கள் பாதைக்கான வெளிச்சத்தை அவர் தருவார், உங்கள் பாதையில் இருக்கிற தேவையற்றவைகளை அவர் களைந்து போடுவார். நன்றி ஆண்டவர், வார்த்தைக்கு நன்றி அப்பா. எங்கள் ஆயராய் நீ இருக்கிற பொழுது எங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறேன். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த ஆராதனை பங்கேற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் தொடுங்கள் அப்பா. வல்லமையான இறை கிருபையில பிள்ளைகளை நீங்க வாழ்வீர்கள். இந்த நாளில நீங்க மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். என்னவெல்லாம் செய்கிறீர்களோ, எங்கெல்லாம் செல்கிறீர்களோ, யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ எல்லாவற்றிலும் அவர் கிருபை, அவர் பிரசன்னம் உங்களை தாங்கும். ஆவியானவர் உங்களை வழிநடத்துவார். அப்பா நன்றி, வார்த்தைக்கு நன்றி. ஆசீர்வதிங்க. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.